இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மீதான அறிக்கை தயாரிப்பு இறுதிக்கட்ட உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. தயாரிக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் மீதான அறிக்கை எதிர்வரும் பதினேழாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் அதனை பாராளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்ற அறிவித்தல் தொடர்பான விவாதத்தின் போது பாராளுமன்ற அமர்வில் சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தின் நிலையேற் கட்டளை பதினாறின் படி பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் பாராளுமன்றம் இன்று கூடிய போதே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் சட்டமூலம் தொடர்பான தீர்ப்பின் தமிழ் மொழிபெயர்ப்பு பிழையானது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டமூலம் தொடர்பான விசேட அமர்வு இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் சபாநாயகரால் அறிவிக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது தவறானது என சிவஞானம் சிறீதரன் சுட்டிக்காட்டினார். இதன்போது ஸ்ரீதரனின் கருத்தினை சபாநாயகர் விளங்கிக் கொள்ளாத நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அவர்களே, தங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களுக்கான நீதிமன்றத்தினுடைய கட்டளை நீங்கள் வாசிக்கப்பட்ட பொழுது உங்களுடைய வேகத்துக்கேற்ப தமிழிலே அது சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை. தயவு செய்து நீங்கள் இன்றைய பின்னேரம் நடைபெறுகின்ற அம அமைச்சுசார் கூட்டத்திலே இதனுடைய தமிழ் வடிவத்தையும் சமர்ப்பிப்பதற்கு உத்தரவிடுமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
සුප්‍රීම කෝට් නඩු තීන්දුව ඉංග්‍රීසි භාෂාවෙන් ලබා දී ඇති ඒක අපිට පරිවර්තනය කිරීමට නොහැකි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் இங்கே வாசித்த விடயத்தை தமிழிலே மொழிபெயர்த்தவர் சரியாக மொழிபெயர்க்கவில்லை. தமிழ் மொழிபெயர்ப்பு சரியாக அமையவில்லை என்பதை தயவு செய்து நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். பாராளுமன்றத்தில் இன்று உங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரியாக மொழிபெயர்க்கப்படவில்லை. ஆகவே அதனை சரியாக மொழிபெயர்த்து தருமாறு கேட்கிறேன்.
අට. ආ ආ ආ.
இன்று முதல் மின்வெட்டு அமுல்படுத்தப்பட மாட்டாது என எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகளில் ஒன்று சரி செய்யப்பட்டு தற்போது தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது.
சதோசா வலையமைப்பு மூலம் மீன்களை விற்பனை செய்வதற்காக கடத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்களுக்கிடையில் கூட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாக கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு தமிழகத்துடனும் இந்திய உயர்ஸ்தானிகருடனும் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முள்ளியவளை முறிப்பு பகுதியில் இடம்பெற்ற வாக்குவாதத்தில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு பத்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒரு குழுவினர் இணைந்து ஒருவருடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்ட வேளை இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு முப்பத்தாறு வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் அரிசியை அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து விசாரணை நடத்த கோரி மின்சார நுகர்வோர் சங்கம் குற்றப்புலனாய்வு துறையிடம் முறைப்பாடொன்றினை அளித்துள்ளனர். மின்தடை ஏற்பட்ட போது பெலவத்தை அமைப்பு கட்டுப்பாட்டு மையத்தில் மூன்று பொறியியலாளர்கள் பணியில் இருந்திருக்க வேண்டிய நிலையில் மின்தடை ஏற்பட்ட போது பட்டியலில் இருந்த பொறியியலாளர்கள் யாரும் தங்கள் பதவிகளில் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.